ஐயா, இந்த பாஜக கூட்டணின்றது வெறுக்கத்தக்கதுதான். ஏன்னா அதனாலதான் நம்ம இந்த சட்டமன்ற தொகுதியே இழந்தோம்.
ம்.
அதனால உங்க குறிக்கோள் நல்லா இருக்கு. பாஜக இல்லாம ஏடிஎம்கே அமைத்து ஒரு தலைவரா ஏத்துக்கல நாம.
ம். ம்.
இன்னும் அந்த பக்கம் ஒரு கூட்டம், இந்த பக்கம் ஒரு கூட்டமா இருக்கும்.
ம்.
ஆனா ஒரு தலைவரா ஏத்துக்கிட்டு நம்ம மனப்பக்கம் வந்தா போதும் ஐயா, நம்ம வெற்றி பெறுவோம்.
ம்.
இளைஞர்கள் எல்லாம் இப்போ எல்லாருமே இந்த ஏடிஎம்கே ஆட்சியிலே பார்த்து dmk ஆட்சியில பாத்தீங்கன்னா வச்சுக்க ரொம்ப இழப்பு.
ம்.
நம்ம மக்கள் ரொம்ப அவசியப்படுறாங்க.
ம்.
நமது ஆட்சி ஓரளவு நல்லதுதான் செஞ்சுட்டு வந்தோம்.
ம்.
ஓரளவுல அன்ற எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தொண்ணூத்தி அஞ்சு பர்சன்டேஜ் நல்லதுதான் பண்ணோம்.
ம்.
எனக்கு ஏஜ் இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே.
ம்.
அதனால நல்லதுதான் பண்ணோம் ஐயா நாம. ஸோ நம்ம ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கணும். நமக்கு ஒரு அண்ணா, ஒரு எம்ஜிஆர், ஒரு ஜே அம்மா, அது போல் ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கணும் ஐயா.
ம்.
ஒரு நம்பிக்கைத்தக்க தலைவர் இருந்தால் போதும். இதுதான் என்னோட கருத்துயா.
ம்.
ஒரு தலைமை இருந்தா அது கீழே இருக்கிற எல்லாமே எல்லா செயலாளர்களும் எல்லா பொருளாளரும் கரெக்டா வருவாங்கய்யா.
ம்.
நம்ம கட்சி தோத்ததுக்கான முத காரணம் எடப்பாடி பழனிசாமி சார் தான் சார். பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டணி வச்சது முத காரணம் சார். பிஜேபி வந்து ரெண்டு, இந்த ரெண்டு கட்சி கூடயும் கூட்டணி இல்லைன்னா இன்னும் கூட பெரும்பான்மை நிறைவேற்றிருக்கலாம்.
ஆ.
இன்னும் கூட பத்து இடங்கள் வந்திருக்கும் சேர்த்து. எடப்பாடி பழனிசாமி சார் வந்து இங்க வன்னியர்களுக்காக அந்த இடஒதுக்கீடு ஒதுக்குனதுல வந்து சவுத் சைடு ஒரு தொகுதி கூட பிடிக்க முடியல நம்மளால. எம்எல்ஏ சவுத் சைடு எத்தனை எம்எல்ஏ வந்தாங்கன்னு சொல்லுங்க.
ம்.
எம்பி ஒரே ஒரு எம்பி, அதுவும் துணை முதலமைச்சருடைய பையன் மட்டும்தான் எம்பி, வேற யாருமே எம்பி கிடையாது அந்த சைடு. எத்தனை எம்பி எடுத்தோம் சார் இதுக்கு முன்னாடி? தூத்துக்குடியில எத்தனை எம்பி எடுத்தோம்? எல்லா எம்பி சீட்டையும் நம்ம தானே வச்சிருந்தோம். இவங்க செஞ்ச இவங்க இவங்களோட சுயநலத்துக்காக செஞ்ச ஒரு சில தவறுகளாலதான் சார் இந்த கடைசி ஆட்சியை இழக்க வேண்டிய கட்டாயம்.
ம்.
செஞ்சதெல்லாம் செஞ்சாங்க.
ம்.
அம்மா இருக்கும்போது இருந்த மீடியாக்கள், அம்மா இருக்கும்போது அம்மா வெளியே வந்தாவே நியூஸ்,
ம்.
மீடியாக்கள் வந்து அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ற.
ம்.
இதுக்கு மெயின் காரணம் வந்து பிஜேபி கவர்மெண்ட். பிஜேபி கவர்மெண்ட் கூட ஜால்ராக்க பண்ணாவே பிஜேபி கவர்மெண்ட் நம்மள ஒழிச்சிருவாங்க.
ம். ம்.
பிஜேபி கவர்மெண்ட் மாநில கட்சி மேல ஏறி குதிரை விளையாடுறதுலதான் பிஜேபி கவர்மெண்ட் ஃபர்ஸ்டா இருக்கு. இது எனக்கு தெரிஞ்ச வர சார். நம்ம நம்ம கட்சியும் ஆட்சியும் வரணும்னா ஸ்ட்ராங்கான லீடர் வேணும் சார்.
ஆ.
அந்த லீடர் வந்து பொதுக்குழு மூடி லீடர் முடிவு எடுக்கணும் சார்.
ம்.
இவங்களா சும்மா இவங்களா போய் மாவட்ட மாவட்ட தலைவர்களை வச்சுட்டு இவங்க நம்பர் தேர்ந்தெடுத்தாங்கன்னா அது வேலைக்கு ஆகாது.
ம்.
ஓட்டு வச்சு ஓட்டு இவங்க வச்சு நம்ம தலைவரை தேர்ந்தெடுத்துக்கலாம்.
ம்.
இல்ல இவங்க திருப்பி திருப்பி நாங்க மாவட்ட தலைவர்கள் தான் வந்து பொதுக்குழு கூடுவோம் செயற்குழு கூடுவோம் அப்படின்னாங்கன்னா இவங்க இன்னுமே தலைவரை தேர்ந்தெடுக்கவே முடியாது.
ம்.
பயப்படுறாங்க சார். ஒரு எம்எல்ஏ கூட பயப்படுறாங்க சார்.
ம்.
வாயை சட்டமன்றத்துல பேசுறதுக்கு என்ன சார் வலிக்குதா சார்? சரி சரின்னு அவங்க dmk கவர்மெண்ட் எதை கொண்டு வந்தாலும் சரி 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 சரின்னு கைத்தட்டிட்டு வராங்க. நம்ம நேர்மையா இருந்திருந்தோம்னா இன்னைக்கு நேர்மை ஒரு மனிதன் தனி மனிதனுடைய நேர்மையில இருந்திருந்தா நேர்மையின் உச்சம் எங்க வேணுமாலும் போய் நிக்கலாம். இவங்கள்ட்ட நேர்மை கிடையாது.
ம்.
செஞ்ச செஞ்சவரை செஞ்சாங்க, தவறு சொல்லல, செஞ்சவர் செஞ்சாங்க.
ம்.
இவங்க என்ன தவறு பண்ணாங்கன்னு தெரியல. மொத்தமா dmk கவர்மெண்ட்டுக்கு பழைய அமைச்சர்கள் எல்லாமே பயந்து கிடக்குறாங்க. குறிப்பா சொல்ல போன சொல்ல போனோம்னா ஒரு ஜெயக்குமார் ஜெயக்குமார் சார்லாம் பேச்சு மட்டும்தான். அவர்லாம் தினமும் பாத்தீங்கன்னா தினமும் அவர்லாம் பாத்தீங்கன்னா பொம்மை படத்துல போட்டு கலாய்க்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி சார் எல்லாம் மீம்ஸை போட்டு சரியான கலாய் கலாய்க்கிறாங்க.
ம்.
அவரு என்ன கொண்டு என்ன செஞ்சாரு ஏது செஞ்சாருன்னு தெரியல.
ம்.
இவ்வளவு கட்சி வந்து கட்சி வந்து ஒரு ஆட்சியை விட்டு கீழே போறதுக்கான இவ்வளவு க- கேவலமா ஒரு நடத்திருக்காங்கன்னா அது இவங்களால மட்டும்தான் முடியும்.
சார், நான் வேலூர் மாவட்டம் ராணிப்பேட்டை மாவட்டத்துல தட்சிணாமூர்த்தி பேசுறேன் சார்.
ஆ, பேசுங்க தட்சிணாமூர்த்தி.
வணக்கம் ஐயா.
வணக்கம்
ஐயா. நம்மளுக்குன்னு அதிமுகன்னு ஒரு தனி திறமையே இருக்கு.
ஆ.
இதுல யாரும் மறுக்க முடியாது. நம்ம மேல வந்து ம், பாஜக மத்ததான் சவாரி செய்யறாங்க. நம்ம தனித்தே காலம் காணலாம். நம்ம கட்சி வந்து அவ்வளவு இல்லாதெல்லாம் இல்ல. இனி இப்போ உள்ளாட்சி தேர்தல் கூட நகராட்சிக்கோ மற்றதுக்கு நடத்தும் போது வந்து நம்ம தனித்து போட்டிடலாமே.
ம்.
நம்ம ஏன் போய் கூட்டணி பாஜக கூட கூட்டணி, இவங்க ஒரு அவங்களோட கூட்டணி, நம்ம நம்மளுக்கும் நம்ம திறமை இருக்குல்ல.
ம்.
இன்னொன்னு கருத்து சார், நம்ம வந்து ஒற்றை தலைமை கட்டாயம் ஆதிச்சா தான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியும்.
ம்.
ரெண்டு பேரும் பதவி அந்த அதிகாரத்தை பகிர்ந்து கொடுத்தாலும் அவங்க அவங்க சைடு ரெண்டு ரெண்டு பிரிவா பிரிகிறாங்க.
ம்.
ரெண்டு பிரிவா பிரித்தாலும் அதிகாரம் குவிய முடியல.
ம்.
இப்ப அந்த அதிகாரத்தை உ- இது உங்க கையில இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒற்றை தலைமையோட நீங்க தெளிவான முடிவு எடுக்கலாம்.
ம்.
நம்ம ஓபிஎஸ் சாரும் இபிஎஸ் ஐயாவும் வந்து அவங்க சொத்து பாதுகாக்கிறதுக்கு தான் பண்றாங்களோ, நிச்சயமா அவங்க வந்து நம்ம கட்சி பாதுகாக்கிறது நூறு சதவீதம் இல்லை.
ம்.
அவங்க பணத்துக்கும் மத்ததுக்கும் பாதுகாப்பு தான் பண்றாங்க. நம்ம கட்சி எல்லாமே கொள்கை மத்ததெல்லாம் இவங்க கொஞ்சம் கொஞ்சமா எழுந்துனே வராங்க.
ம்.
இது ஒற்றை தலைமை யாருன்னா ஒருத்தர் தெளிவா செய்யற ஆள் வேணும்.
ம்.
அது உயர்மட்ட குழு தான் சார். ஒரு மாவட்ட மீட்டிங் நடக்குது, அதுல கூட அவங்க கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா அவங்க மத்த எந்த இடம் சார் செய்ய முடியும்?
ம்.
ஒற்றை தலைமை இருந்தா தான் அவங்க எடுக்க டிசிஷன் எடுக்க முடியும்.
ம்.
இவர் ஒரு டிசிஷன் எடுத்தா அவர் ஒரு டிசிஷன், அதான் டேவிட் அதாவது கு- பேச வந்து ரெண்டு கோஷ்டை பிரிஞ்சிடுது.
ம்.
ஒரு ஐயா அன்வர் பாஷா பேசும்போது பேசவே விடல. கருத்து கேட்கறதுக்கு என்ன கஷ்டமா இருக்கு?
ம். ம்.
மீட்டிங் போடுறோம், கருத்து கேட்கறதுக்கு என்ன கஷ்டமா இருக்குது? நீ வாயை திறக்காதன்றது, நீ அடிக்கிறதுக்கு அது வந்து மீடியாவில் வரும்போது ரொம்ப கேவலமா இல்ல இருக்கு நம்ம இது.
ம். ம்.
இதெல்லாம் வந்து நம்ம ஒற்றை தலைமைக்கு நிச்சயமா நம்மளுக்கு தேவை.
ம்.
அந்த ஒற்றை தலைமை யாரு சேர்ந்து செயற்குழு அந்த செயலாளர் வேணும் சார். யாரு
ம்.
அந்த தலைமை பொறுப்புல ஒத்த ஆள் தான் வேணும்.
ம்.
அது மாதிரி ஆள் யாருன்னா ஒருத்தர் நல்ல நேர்மையான ஆளா இருக்கணும். தான் சொத்தை பாதுகாக்கிறதுக்கு அந்த பதவி இருக்கக்கூடாது.
ம்.
இவங்க மொத்த பேருமே ரெண்டு பேருமே அவங்க சொத்து பாதுகாத்து தான் வராங்க.
ம்.
இப்ப கூட வந்து ஓபிஎஸ் ஐயா வந்து எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் பேலன்ஸ் பிளஸ் இன்ட்டு தெரியும். அவர் சொத்து பாதுகாப்பு பண்றதுன்னு அவரு வந்து எதுவும் போர்ஸா செயல்படுத்த முடியாது.
ம்.
அதிமுக அது பாஜக அது திமுக தி- எதிர்க்கவே முடியாது, சக்தி வரல அவங்களுக்கு, எதனா ஒண்ணு பிரச்சனை ஆயிடுமோன்னு.
ம்.
அதனால அவங்களாம் இதெல்லாம் நேரா செஞ்சு என்னால முடியும், நம்ம மேல எந்த கரையும் இல்லை அப்படின்றவங்க யார் சார்?
ம்.
இப்ப பாருங்க, எல்லாரும் உங்களோட பொறுப்பு கூட இதுல வந்து பாராட்டத்தக்க வகையில் இருக்குது இல்ல சார்?
ம்.
ஒரு அடிமட்ட தொண்டன்ல இருந்து பேச வேண்டிய நிர்பந்தத்தை நீங்க ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறீங்க.
ம்.
அதுக்கு அதிமுக கட்டாயம் உங்களுக்கு பாராட்டு நன்றி தெரிவிச்சு ஆகணும்.
ம்.
இப்ப இவ்வளவு பேர் இருக்கிறாங்க சார், இவ்வளவு பேர் பதவியில இருந்தாங்க, என்னென்ன இருந்தாங்க.
ம்.
ஆனா யாரும் இப்போ பொதுமக்கள் அதாவது ஒரு ஜூம் மீட்டிங் போட்டு கூட பேசுறதுக்கு முடியாது. மாவட்ட மீட்டிங் போட்டு என்ன செய்ய போறாங்க? சண்டை தான் போட்டு பத்திரிகைகளை கிழிக்க போறாங்க.
ம்.
இப்போ எல்லா தொண்டனோட கருத்து உங்க கைக்கு வருது இல்ல?
ம்.
இது ரொம்ப ரொம்ப நல்ல அருமையான ஏற்பாடு ஐயா இது.
ம்.
இது நீங்க தொடர்ந்து செய்யணும், ரொம்ப நல்லா இருக்கும். இதுல வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம அதிகரிச்சா இன்னும் நல்லா இருக்கும்.
ம்.
நம்ம இந்த ஒற்றை தலைமைக்கு ஏற்பாடு பண்ணுங்க சார். இது வந்து கூட்டணியே வேணாம், நம்ம செய்யலாம்.
ம்.
ஏன் எம் நம்மளுக்குன்னு ஒரு சக்தி இருக்குது இல்ல, நம்ம தான் நாம வேணாம், அந்த கூட்டணியும் இருக்கக்கூடாது.
ம். ம்.
பிளஸ் ஒற்றை தலைமை நம்ம ஏத்துக்கணும். நம்ம திமுக பத்து திமுக பார்க்கலாம் சார். இந்த ஆட்சி அங்கெல்லாம் அடுத்த ஆட்சி நம்ம கையில வரும் கட்டாயமா. இது இவர் சொன்னாரு கடந்த மாதிரி பேசும்போது தருமபுரி தருமபுரில மீம்ஸ் போட்டு கலாய்க்கிறாங்கண்ணே.
ஆ.
மீம்ஸ் போட்டு எதிர்கட்சிக்காரன் கலாய்ப்பான் தான், கையில கலாய்ப்பான்.
ம்.
நம்மளுக்கு இருக்குது, நம்ம அவனை போட்டு கலாய், நம்ம ஐடி விங்க சும்மா இருக்குது.
ம்.
நம்ம ஐடி விங்க என்ன சார் சும்மா இருக்குது? அவங்களுமே நூறு மடம் கார்ட்டூன்ஸ் நம்ம போட்டு பரப்பலாமே.
ம்.
ஆ, அவங்க நான் எதிர்கட்சிக்கு எதிர்கட்சியில இருக்கிறோம் எல்லாத்தையும் எதனா ஒன்று செஞ்சுன்னு தான் இருப்பான்.
ம்.
திமுக வந்து மற்ற கட்சிக்காரனும் எடப்பாடியும் போடலாம், ஓபிஎஸும் போடலாம், யாருன்னா போடலாம், போட்டோம். அது அவனோடது. நம்ம ஐடி போடல இல்ல, கவுண்டிங் அதுக்கு தானே ஏற்படுத்தி இருக்குது.
ம். ம்.
அது செய்யலாம் இல்ல.
ம்.
ஐடி என்ன பண்ணுது, அது செய்யட்டுமே.
ம்.
ஒரே ஒரு வ- ஒண்ணுமே தெரியாத வந்து ஐடி ரிங்ல போட்டுருது. அவங்க கம்ப்யூட்டர் ஆபரேட்டரும் தெரியாது, எதுவும் தெரியாது. ஒரு பெரிய ஆளோட ரெக்கமெண்டேஷன் போட்டு பதிவு வச்சு நீ என்ன பண்ண போறாங்க?
ம்.
ஒரு ஸ்கில்ஃபுல் மேனா போட்டு அதுக்கு உடனடியாக கவுண்டிங் கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி போடலாம்ல சார்.
ம்.
இதெல்லாம் பெரிய issue. கா- அதனால கார்ட்டூன்ஸ் போடுறேன்னா அதெல்லாம் நம்ம அதிமுகவுக்கு மொட்டை மயிர் அளவு கூட கிடையாது அதெல்லாம்.
ம்.
இவன் என்னன்னா கார்ட்டூன்ஸ் போட்ட நம்ம ஐடி அதுக்குன்னு கவுண்டிங் கொடுத்துன்னு இருக்கட்டும், அது நல்லது இருக்குல்ல.
ம்.
அவன் யாருன்னா போட்ட நம்மளுக்கு இது வந்து தெளிவான ஒரு இருக்கணும் சார்.
ம்.
கலாய்க்கிறது ஒரு கலாய்க்கிறது யார் பிரதமர் கொடுத்தா கலாய்க்கிறாங்க. அது மாதிரி ஜெயக்குமார் ஒன்றும் பெருசு கிடையாது.
ம்.
அமெரிக்க ஜனாதிபதியே கலாய்க்கிறாங்க, கலாய்க்கிறாங்க.
ம்.
அது மாதிரி போட்டு அது மாதிரி போட்டு அந்த மீம்ஸ் கதை விட்டுலாம். எனக்கு ஒற்றை தலைமையா இருக்கிறது நல்லது சார். இனியும் நம்ம வந்து தனித்து போட்டிடலாம் சார்.
ம்.
அவங்களோட நம்ம எப்ப போய் ஒரு ஐநூறு ஓட்டு எக்ஸ்ட்ரா தான் இருப்போம் எங்கேயுமே வார்டிலே கூட.
ம்.
அப்ப நம்ம தானே ஜெயிப்போம், நம்ம மேல தானே அவங்க சவாரி செய்யணும். நம்மள பாரு சார், அதிமுக வந்து பாமகவால் தான் ஜெயிச்சுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு நம்ம அன்புமணி ராமதாஸ்.
ம்.
அதுக்கு இபிஎஸும் ஓபிஎஸும் எதுவுமே வாயே திறக்கல.
ம்.
கட்சி விட்டு கட்சி தாயின்னு போற புகழேந்தி இருக்கிறாரு, அவர் சொல்றாரு எதிர்ப்பு தெரிவிச்சாருன்னு சொல்லிட்டு அவர் கட்சியில இருந்து நீக்கிறாங்க.
ம்.
இது சரியானது இல்ல இல்ல சார்.
ம்.
பாமக அவர் தகவல் சொல்றாரு, இது மாதிரி எங்களால தான் ஜெயிச்சுங்கன்னு.
ம்.
இவரு அதிமுக இருந்தாரு, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துல இருந்து அதன் பிறகு மீண்டும் அதிமுக உட்கார்ந்தாரு. இவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் அதை விட்டு இவர் நீக்கிறாரு. நம்மளுக்கு என்ன இருக்குது அது? நம்மளோட ஸ்டேட் நிலைப்பாடு நான் உங்களால ஜெயிச்சுனா நம்மளால ஒண்ணும் அவங்க ஜெயிச்சிருக்கலாம் சார்.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதிமுக வந்து சீட்டு அதிகமாக கொடுத்து பாமக நம்ம தான், நம்ம அதிமுக தான். அவங்க சொல்றாங்க நான் என்னால் தான் ஜெயிச்சுன்னு. அந்த இஷ்யூ வந்து இப்ப மாநாட்டுல இப்போ மாவட்ட மீட்டிங்ல பேசிக்கிறாங்க, முக்குலத்தோர் தான் அதிகமா போட்டாங்க, தேவர் தான் அதிகமா போட்டாங்க, வன்னியரசு நாயுடு தான் அதிகமா போட்டாங்க. இது ஒரு பிரச்சனை ஜாதியில அங்க உருவாக்கணும். இது எல்லாமே கட் பண்ணி எடுக்கணும் நம்ம. அப்பதான் நம்ம தெளிவா இருக்க முடியும். ஒற்றை தலைமை நிச்சயமே வேணும் சார். என்னோட மீண்டும் ஒரு தாய்மைக்கு கருத்து சார்.
நீங்க சரியா சொல்லியிருக்கீங்க. அந்த தலைமை, ஒற்றை தலைமையை வந்து அடிப்படை தொண்டர்களால தான் தேர்ந்தெடுக்கப்படணும்
சார். அது ஒற்றை தலைமை வந்து சர்வாதிகார பவர் அவங்க கொடுத்துடணும் சார். நம்பணும், நான் உங்களை முழுமையா நம்பிடணும். இது செய்வாங்களா அது செய்வாங்கன்னு பிறகு உங்க கையில ஒரு சக்தி இருந்தா தான் அதை நீங்க எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும். இப்போ இப்ப கேஸ் இப்போ உங்க கையில இருந்துச்சுன்னா வேணா இது இப்படிதான் அப்படின்னு ஒற்றை தலைமை எடுக்கிற முடிவுக்கு நான் ஒபே பண்ணி ஆகணும். அதை விட்டுட்டு நான் இந்த பக்கம் நீ இந்த பக்கம் நான் இந்த கோஷ்டி நான் பதினோரு எம்எல்ஏ வச்சுன்னு வந்தா நான் இல்லைன்னா கவுத்துறேன், இது இவரு பேசுறது தவறு. அதே நேரத்துல அன்வர் பாஷா அப்ப பேசுனது தவறு தானே சார். இவர் தோத்துட்டு இருந்தாலும் இல்ல இவர் ரெண்டாவது முறை ஜெயிச்சதால ஜெ தோத்துட்டாலும் கம்முனுக்கு ஜெயிச்சிட்டாலும் அவர் ரெண்டாவது எம்ஜிஆர்னு சொல்லு நம்மளுக்கு நம்மளே தாத்துக்கிற மாதிரி அது. ஏன் வந்து ரெண்டாவது எம்ஜிஆர் இருக்கட்டும், அது நம்மளுக்கு என்ன கஷ்டமாகுது அதிமுக? நீங்க ரெண்டாவது எம்ஜிஆர் மூணாவது எம்ஜிஆர் நம்ம கட்சி ஜெயிக்கிறதுக்கு என்னன்னா பயன்படுத்தலாமே. நம்ம ஆட்சி செய்யணும், அதுக்கு என்ன செய்யலாம், அதை செய்யலாம். அதை விட்டு இப்படி வரணும் நம்மளுக்கு நம்மளே தாத்திக்கிறது, ஒருத்தர் பேச விடாம பண்றது, அவங்க சொத்துக்கு பாதுகாப்பு பண்றது, கட்சியை நிர்மூலமா ஆக்கிறது. ஒற்றை தலைமை ஒற்றை தலைமை ஒற்றை தலைமை முக்கியம் சார்.
இல்ல, அந்த ஒற்றை தலைமை யார் தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறீங்க? அதாவது அடிப்படை தொண்டர்கள், அடிப்படை தொண்டர்களால எல்லா அதிமுக உறுப்பினர்களும் சேர்ந்துதான் அந்த ஒற்றை தலைமையை தேர்ந்தெடுக்கணும்.
அருமை சார். நம்மளுக்கு உள்ள தேர்தல் வச்சுக்கலாமே.
ஆஹ்
நம்மளுக்குள்ள உள்ள தேர்தல் வச்சுக்கலாமே. தேர்தல் வச்சு வரட்டும். இப்போ வந்து இந்த பதவிக்கு இவங்க போட்டி தமிழ்நாடு ஃபுல்லா பொருளாளருக்கு இவங்க செயலாளருக்கு தனித்தா இருக்கக்கூடாது. இப்ப நீங்க ஒரு பொறுப்பா உங்களுக்கு மட்டும்தான் தனித்தனியா இருக்கட்டும். பத்து பேர் போட்டி போறாங்க, பத்து பேர் மாவட்ட லெவலில் தேர்ந்தெடுத்து மாவட்டம் வந்து நம்ம அப்ளிகேஷன் நம்ம தேர்தல் நடத்துற மாதிரி நடத்தலாம். ஜனநாயக முறைப்படி நடக்கட்டுமே. நம்ம கட்சியிலுமே நம்ம நான் நம்மளுக்கு தெளிவான தெளிவான கட்சி. நம்மளது வந்து வாரிசே இல்லாத அழகா போயின்னு இருக்குது. நானும் எதிர்பார்க்கலாம், நீங்களும் எதிர்பார்க்கலாம், நாளைக்கு சிஎம் ஆகலாம் பிஎம் ஆகலாம்னு சார். நம்ம கட்சியோட தன்மை அதுதானே. இது இவங்க காலெல்லாம் உங்களுக்கு வந்து உங்க அப்பா இருந்தா அப்பா இருந்தாலும் நீங்க வந்தனாலும் சொல்ல முடியாது. உங்களுக்கு முதல்வர் பதவி இருந்துச்சுன்னா நான் கொடுத்தா ரைட் தானே, சரியா போச்சு இல்ல? வாரிசு அரசியல் நம்ம செய்யற இல்லையே, தேர்தல் வைக்கலாம், நல்லா இருக்கும்ல. முன்ன நகராட்சியில வந்து நகராட்சி செயலாளருக்கெல்லாம் ஓட்டு போட்டு தானே சார் தேர்ந்தெடுத்தோம். அதை தேர்ந்தெடுத்து வரட்டுமே சார். எல்லா மாற்றத்திலும் மாத்தினா தான் சார் இது நல்லா இருக்கும்.
நம்ம கூட நம்ம ஏடிஎம்கே ரொம்ப இதுவாச்சுங்க சார். அப்புறம் பாத்தீங்கன்னா பாஜக கூட்டணி, அப்புறம் தான் பாமக கூட்டணி தான் சார் இருக்கணும். எல்லாம் இருந்தா நம்ம நல்லா இருக்கும், பண்ணிக்கலாம் சார். ம் உள்ளாட்சியில கூட அப்படிதான் சார் பண்ணிட்டாங்க. அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேலூர் அணைக்கட்டுலாம் ஃபுல்லா ஏடிஎம்கே சீட் விடாம பிஎம்கே கொடுத்துட்டாங்க சார். அதே இந்த பக்கம் போயிடுச்சு சார், எல்லாம் dmk வந்துச்சு சார். ம் இங்க எல்லாமே ஏடிஎம்கே வாபஸ் வாங்கிட்டு பிஎம்கே தான் சார் நின்னாங்க. ம் ரொம்ப தோல்வி நம்ம பக்கம் அதிகமாச்சு சார்.
ஒரு நேரத்துல அணைக்கட்டுனா ஏடிஎம்கே தான் சார் அதிகம். இப்ப எல்லாம் dmk ஆயிடுச்சு சார்.
ம்.
இந்த அளவுக்கு மாற்றம் ஆயிடுச்சு சார்.
ம்.
ம். அது நம்ம பக்கம் ஏடிஎம்கேவா நின்று பண்ணணும் சார்.
ம். என்ன பண்ணணும் அதை சொல்லுங்க. என்ன பண்ணா நல்லா இருக்கும்? இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு கட்சி எப்படி வழி நடத்தணும்?
அதான் சார், கூட்டணி இல்லாம பண்ணணும் சார். ஏடிஎம்கேவும் சார் பாமகவும் பாஜகவும் கூட்டணி இல்லாம பண்ணா நல்லா இருக்கும் சார். நம்ம அணைக்கட்டுல அப்படிதான் சார். இப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா பாமக தான் எதுவும் பண்ணி இது பண்றாங்க சார். அதனால வந்து அதிமுக எல்லாம் அப்படியே ஆப்போசிட் ஆயிடுச்சு சார்.
ம்.
அதனால பாமக கூட்டணி இல்லாம நம்ம இந்த முறை பண்ணி நிக்கலாம் சார்.
ம்.
அதே போல மேலேயும் கட்சியில ஏதாவது பிரச்சனைன்றாங்க, அதெல்லாம் கொஞ்சம் பண்ணி பண்ணா நல்லா இருக்கும் சார்.
ம்.
ம்.
சரி, அதாவது பிஜேபியும் பாமகவும் நம்ம கூட்டணியில் இல்ல என்கிற முடிவை நம்ம வந்து அதிகாரப்பூர்வமா அறிவிக்கணும்.
சார். இப்ப அந்த முன்ன ராணிப்பேட்டைக்காரர் பேசினாரு இல்லைங்களா, ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. யதார்த்தமா படிக்காத பாமர மக்கள் அதிமுகவுக்கு இன்னைக்கும் ஆதரவு இருக்காங்கன்றதுக்கு உதாரணம் அவருங்க. நிச்சயமா சூப்பருங்க. அவர் ஒற்றை வந்து அழுத்தமா சொன்னார், ஒற்றை தலைமை இருக்கணும்னு சொல்லிட்டு. அது எந்த தேர்ந்தெடுக்கணும்னு நீங்க கேட்டீங்க, அதுக்குதான் அவரு தடுமாறாரு. தொண்டர்கள் அடி தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படின்றத நம்ம கட்சியுடைய பைலாவும் கூட. இன்னைக்கு நிலைமை நியாயமானதும் கூட அதுதான். ஏன்னா அவங்க பதவிக்காக அடிபட்டுக்கிறாங்கன்றது தெரிஞ்சு போச்சு.
ம்.
ஒரு குறை நீங்கிற மாதிரி நீங்க ஏற்பாடு பண்ணணும். நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன்.
ம்.
மீட்டிங்கை தான் நான் அட்டன் பண்ணாம இருந்திருக்கேன். இன்னைக்கு மறுபடியும் பண்ணிட்டேன்.
ம்.
நீங்க முயற்சி பண்ணா நிச்சயமா ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு வர முடியுங்க.
ம்.
செங்கோட்டையனும் குரல் கொடுத்திருக்காரு. அதுவுமே வந்து நம்ம ஜூம் மீட்டிங்ல பேசிக்கிட்டதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்திருக்கு. அது வந்து நம்ம நமக்கு கிடைச்ச வெற்றி மாதிரி தான். அதனால நீங்க ஒரு மனசு வச்சா உங்களுடைய எண்ணம் எப்படின்றத வந்து கண்டிப்பா நம்ம பிரதிபலிக்க முடியுங்க. அதுக்கெல்லாம் நாங்க பின்னாடி இருந்து கண்டிப்பா சப்போர்ட் பண்றதுக்கு தயாரா இருக்குங்க.
ம்.
தொண்டர்கள் தான் நிர்- நிர்ணயிக்கணும். அதுவும் குறிப்பா சொல்ல போனா நான் வெளிப்படையாவே சொல்றேங்க, சசிகலாவோ பழனிசாமியோ பன்னீர்செல்வமோ இல்லாத தலைமை இருக்கணுங்க. இதுக்கு வந்து உத்தரவாதமா நீங்க வேலை செய்யணுங்க. ஏன்னா இது சிரிக்காதீங்க சார், கண்டிப்பா நான் வந்து கண்டிப்பா நல்ல நல்ல விதத்துக்கு தான் சொல்றேன். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா ஏறக்குறைய ஜாதி மோதல்ன்ற லெவலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இது தவறான முன்னுதாரணங்க. ஏன்னா அதிமுக தலைமை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் கொஞ்சம் பேசுனா தப்பா எடுத்துக்காதீங்க. நம்ம புரட்சி புரட்சி தலைவர் இருக்காரு, அவர் வந்து கேரளாக்கார அப்படி இப்படின்னு திமுக கார விமர்சனமே பண்ணியிருந்தாலும் கூட அவர் வந்து குடும்பம் அப்படின்ற ஒரு இதை மறந்து பொதுவா செய்யக்கூடியவரா இருந்ததுனாலதான் அவருக்கு வானலாவிய புகழ் இன்னைக்கும். அதே போல அம்மா எடுத்துக்கோங்க, அம்மாவுக்கு குடும்பம் இருந்துச்சு. இப்ப சொல்றாங்க தீபா இருக்காங்க, தீபா அவங்களெல்லாம் அவங்க கிட்ட சேர்த்தல. ஆனா தவறானவர்களை கிட்ட வச்சிருந்ததுனாலதான் நம்ம இந்த நிலைமைக்கு வந்திருக்கோன்றத மக்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்படிப்பட்டவங்க இருந்தா இந்த கட்சி என்ன ஆகும் நம்மளே நினைச்சு பாத்துக்கலாங்க. அத அதே மாதிரிதான் உம் அன்வராஜா ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, எல்லாரும் ஒரே கருத்தை தான் நாங்க சொல்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதனால வந்து ஓபிஎஸ் ஏத்துக்கலாமா அப்படின்ற மாதிரி ஒருத்தர் கேட்டதுக்கு திணறாரு. அப்ப சசிகலாவும் அதே கருத்து தான் சொல்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா எல்லாருடைய கருத்து ஒன்னாவே இருந்தாலும் கூட அவங்க வந்து சுயநலம் தான் வச்சிருக்காங்கன்றது நமக்கு நல்லா தெரியுதுங்க. அதனால நிச்சயமா வந்து இல்லாத நபர் தான். அதான் கடவுள் அனுகிரகம் இருக்கிறவங்க தான் முதல்வர் ஆக முடியும்னு அன்வர் ராஜா சொன்னாரு. அப்ப வந்து சசிகலா கடவுளா அப்படின்னு அவர் கேட்டாரு. சசிகலா வந்து அடையாளம் காட்டப்பட்டாரு பழனிசாமின்னு சொன்னாங்க. பட் அது கிடையாதுங்க. கடவுள் அருள் அப்படின்னும் போது இப்ப இவங்க அடிச்சுக்கிற நிலைமைக்கு வந்துருச்சுங்க. அது தடுக்கணும்னா இந்த ரெண்டு தரப்புமே இருக்கக்கூடாதுங்க. இல்லாம ஒருத்தர் கண்டிப்பா இருந்தா நல்லா இருக்குங்க. இப்ப அவர் குரல் கொடுத்திருக்கிறது கண்டிப்பா கட்சியில ஒரு மாற்றம் ஏற்படுங்க. ஏன்னா அவர் ஒரு மூத்தவர், எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருந்திருக்காரு. அதனால அவருக்கு பிரதிபலிக்கும் போது வட தென்ன சவுத் சைடுக்காரங்களும் அவருக்கு ஆமோதிக்கிற அளவுக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. அதனால ஒரு நிச்சயம் தலைமை கிடைக்கும்னு நம்புறேங்க. அதுக்கு உங்களால என்ன அளவுக்கு முடியுமோ அதை நீங்க பண்ணீங்கன்னா நிச்சயம் வந்து சாத்தியமாகுங்க. இது
சரி. அதாவது வந்து இப்ப இருக்கிற எடப்பாடி பழனிசாமியும் வேண்டாம், ஓ பன்னீர்செல்வமும் வேண்டாம், சசிகலாவும் வேண்டாம். இந்த மூணு பேர் தூக்கி வைத்துட்டு ஒரு தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒரு புது தலைமை வந்து அதிமுகவை ஒரு ஒற்றை தலைமை வழி நடத்தணும்னு சொல்றீங்க.
நிச்சயமா வந்து சப்போஸ் தொண்டர்கள் வந்து ஓபிஎஸ் ஒரு ஒரு முப்பது பர்சன்ட் விரும்பினாலுமே கூட அவர் அந்த பதினெட்டு பேர் கொண்ட குழுல வர்றதுக்கான சான்சஸ் எல்லாம் இருக்கு. ஏன்னா அவர் ஒரு முன்னாள் முதல்வர் என்ற முறையில கண்டிப்பா அவரை இழுப்பாங்க, கொண்டு வருவாங்க. ஆனாலும் தலைமை தாங்கிறதுக்கு அவர் தகுதியா என்னன்றதை மக்கள் முடிவு பண்ணுவாங்க. கண்டிப்பா அந்த பழனிசாமிக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காதுன்றது என்ன என்னுடைய கருத்து.
எடப்பாடின்னு சொல்லப்பா, என் பேரும் பழனிசாமி தான், தப்பா புரிஞ்சுக்க போறாங்க.
முதல்வர், முன்னாள் முதல்வர் பழனிசாமிங்க அவரு. சரிங்க, மன்னிச்சுக்கோங்க.
சும்மா சொல்றேன்.
பழனிசாமி வந்து ஏத்துக்க மாட்டாங்க. ஐயா உங்களுக்கு நிச்சயமா தகுதி இருக்குங்க. இந்த அளவுக்கு இப்ப தொண்டர்களை வந்து நீங்க ஊக்குவிச்சிருக்கீங்கன்னா, அதாவது தொலைக்காட்சி எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாலு பேர் ப்ரோக்ராம் உட்கார வச்சு பேசுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கிறது இல்லைங்க. பொய்ய உண்மைங்கிறது தாங்க அந்த நிகழ்ச்சியே. நீங்களாம் பாவம் ரொம்ப வந்து கஷ்டப்படுறீங்க, உங்க கருத்தை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. உங்களுக்கு மைக்கே ஆஃப் பண்ற மாதிரி போயிடுது, உங்களை அடுத்தவங்களை பேச விட்டுறாங்க. உங்க கருத்து கேட்க கூடாதுன்றதுல அவங்க உறுதியா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பிடிக்கிற மாதிரி கருத்து தாங்க அதுல வரணும். நான் நிறைய அம்மா மரணமான சமயத்துல இருந்து மறைக்கப்பட்ட உண்மைகள்னு பார்க்கும்போது அந்த நாலு பேர் உட்கார்ந்து பேசுற நிகழ்ச்சியால தாங்க அது எல்லாமே வந்து நிறைய விஷயம் வெளியே தெரியாத போச்சு. எனக்கு அப்ப இருந்து ரொம்ப அந்த நிகழ்ச்சி மேல எனக்கு ஈடுபாடு இல்லைங்க. அதாவது இப்ப கூட சொல்லியிருக்கு பாருங்க, உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு, அந்த நாலு பேர் உட்கார்ந்து பேசுற நிகழ்ச்சியே தவறானதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதை நான் வரவேற்கிறேங்க. ஏன்னா இப்ப நீங்க எவ்வளவோ போராடுறீங்க, அதுல கூட உட்கார்ந்து தப்பா போல ரொம்ப மறிக்கிறீங்க, ஆனாலும் அவங்களுக்கு தான் குரல் கொடுக்குறாங்க. நம்ம லட்சுமணன் சார் எல்லாம் பேசினா ஊக்கம் கொடுக்குறாங்க. ஏன்னா அதிமுகவுக்காக பேசுற மாதிரி பேசிட்டு கடைசியா சசிகலா கிட்ட வந்துருவாரு. லட்சுமணன் கருத்து நிறைய ஏத்துக்கிற மாதிரி இருக்குங்க. பட் ஆனாலும் அந்த அந்த குடும்பத்துக்கு சசிகலா வந்தாதான் நல்லா இருக்குன்ற மாதிரிதான் அவர் கருத்து இருக்கு.
ஆமா,
இந்த நம்ம அஹ் சியாம், தராசு சியாம் எடுத்துக்கோங்க, அப்புறம் ராம், இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த சசிகலா புருஷன் நடராஜன் இருந்தாரு இல்லைங்களா, அவர்களால அறிமுகப்படுத்தப்பட்டு ஊடகத்துக்கு வந்தவங்கன்றது அவங்க தெளிவா நிரூபிச்சாங்க சார். நான் ஏன்னா நிறைய இதெல்லாம் பாக்குறேன். எனக்கு வந்து அரசியல் ஆர்வம் ரொம்ப அதிகம். அதனால பர்டிகுலரா அவங்க பேரை நான் சொல்றேன்னாலே காரணம் இவங்களுக்கு நடராஜனால உருவாக்கப்பட்ட முறை கூட நான் நினைக்கிறேன் கொஞ்சம். அதனால அவங்கள வந்து மேபி ஆஹ் அறுபது எழுபது பர்சன்ட் அவங்களுக்கு ஃபேவரா தான் எப்பயுமே இருப்பாங்க, அதுல என்ன சந்தேகம். அதனால நீங்க கண்டிப்பா, நான் ஏற்கனவே கூட உங்ககிட்ட பலமுறை சொல்லியிருக்கேன், அதாவது அவைத்தலைவர் ஒருத்தரை நியமனம் பண்ணிட்டு கோர்ட்ல போட்டுட்டு தொண்டர்களால பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்படணும்னு நான் ரெண்டு முறை ஏற்கனவே ஜூம் மீட்டிங்ல சொல்லியிருக்கேன். ஒரு முறை பேசும்போது கொஞ்சம் அடுத்த ஆள் சொல்லுங்கன்றதுனாலதான் நான் ஒரு ரெண்டு மீட்டிங் கலந்துக்காம போயிட்டேன். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயன்றதுனால நான் கலந்துக்கிட்டேங்க. அதாவது மாவட்ட செயலாளர் கூட்டத்துல இந்த அளவுக்கு போகும்னு நான் நினைக்கலைங்க. எவ்வளவு ஒரு ஒரு நல்ல ஒரு கட்டுப்பாடான கட்சி. அம்மா இருந்தா அண்ணாந்து பார்க்க மாட்டாங்க யாரும், இருந்தா நிமிந்து பாக்குறது கூட பயம் இருக்கும். இப்ப அப்படி இல்ல, ஆளாளுக்கு பெரிய ஆளுன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இந்த சூழல்லையும் பாத்தீங்கன்னா தங்கமணி வாங்க இருக்காரு அப்படின்னு அவர் எப்படிப்பட்டவர், நாளைக்கு யாரு தலைமை வருது அவர்கிட்ட ஒட்டிக்கலாம்னு கூட அவர் நினைப்பாரு. தங்கமணி அந்த மாதிரி ஆள்தான். அப்படி இருக்கும்போது நம்ம என்ன சொல்றது, விஜயபாஸ்கர் எல்லாம் கூட பாத்தீங்கன்னா இப்ப வெளியே வர்றாரு, செங்கோட்டையன் குரலுக்கு ஆமோதிக்கிற மாதிரியான கருத்துக்கு வந்துட்டாரு அவர். ஜெயக்குமார் எதுவும் பேச மாட்டேங்கிறாரு. இப்ப C V Shanmugam, K P Munusamy அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவங்க அந்த பழனிசாமியை ஒட்டி, அதாவது கவுண்டர் சமுதாயம் வன்னியர் சமுதாயம் இருந்தா போதுன்ற மாதிரி நினைப்பு அவங்களுக்கு இருக்கு. பட் ஆனா அது கண்டிப்பா சத்தியமா சாத்தியம் இல்லைங்க. ஏன்னு கேட்டா சவுத் சைட்ல இருக்கிறவங்க அதிமுகவுக்கு அதிக வெற்றியை கொடுத்துருக்காங்க. அந்த காட்பாடி ராமமூர்த்தி ஒரு முறை தோத்தாரு பாத்தீங்களா நம்ம செம்மலை கிட்ட. அந்த எலெக்ஷன்ல கூட பாத்தீங்கன்னா பத்து எம்பி தான் நம்ம ஜெயிச்சோம். அந்த பத்து எம்பி பாத்தீங்கன்னா ஏழு எட்டு எம்பி வந்து சவுத் சைட்ல தான் இருந்திருக்காங்க. அப்படி சவுத் சைடு வந்து அதிமுகவுக்கு எப்பவுமே ஒரு கோட்டை தாங்க. இந்த முறை வந்து அந்த அதான் அந்த வன்னியர் பிரச்சனை அப்படின்லாம் சொன்னாங்க பாத்தீங்களா, அதுல வந்து அந்த பக்கம் இருக்கிறவங்க நமக்கு தனியா கொடுக்கலையே பழனிசாமி அப்படின்ட்டு கொஞ்சம் மாத்தி போட்டுட்டாங்க. மத்தபடி அவங்க என்னைக்குமே நமக்கு ஓட்டு போடுறதுக்கு கடமைப்பட்டிருக்காங்க, அது மாறாதுங்க. இப்ப நீங்க தலைமை ஒரு தகுதியான தலைமை வரத்துக்கு நீங்க காரணமா இருக்கணும். இல்ல நீங்களே அந்த இடத்துக்கு வரதுக்கான சான்ஸ் கிடைச்சதுன்னா அது அதிமுக வந்து மேலும் வலுப்படுத்தும் நாங்க நம்புறேங்க.
உம் சரி, அதாவது இதுக்கு ஒரே தீர்வுங்கிறது முதல்ல ஒரு பதினெட்டு பேர் கொண்ட குழு அமைக்கப்படணும். அந்த குழுவுல நான் இருக்கணும், செங்கோட்டையன் இருக்கணும், நீங்க சொன்ன மாதிரி ஓபிஎஸ் இருக்கட்டும், இபிஎஸ் இருக்கட்டும், இல்ல மற்ற யாரெல்லாம் அந்தந்த பகுதியில தொண்டர்கள் விரும்புகிறவர்கள் இருக்கிறாங்க
பட்டிருக்காங்க. சுய இருக்கதான் செய்யும், ஆனால் அனுபவப்பட்டிருக்காங்க. அதுவும் தலைமைக்கு வந்த பின்னாடி அவங்களுக்கு ஏற்பட்ட அனுபவம் வந்து நிச்சயமா ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான்.
அந்த குழு முதல் வேலையை என்ன செய்யணும், உறுப்பினரை சேர்த்தணும். அதாவது அடிப்படை உறுப்பினர்களை ஆஹ் சேர்த்து அவர்களுக்கு அந்த உறுப்பினர் அட்டைகள் வந்து கொடுக்கணும். அதற்கு பிறகு கிளைக்கழகங்களுக்கு தேர்தல் நடத்தப்படணும், ஆஹ் நகரங்களுக்கு நடத்தப்படணும், பேரூராட்சிகள், ஊராட்சிகள், ஒன்றியம் அளவுல முதல்ல முடிக்கணும். இது முடிக்கிறதுக்கே ஒரு வருஷம் ஆயிடும்.
கண்டிப்பாங்க.
அடுத்து மாவட்ட அளவுல நடத்தணும்.
கண்டிப்பா.
அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிச்சயமா தலைமை கழகத்துக்கு நடத்தப்படணும். அப்ப வந்து உங்களுக்கு வந்து இது இது இந்த ஒரு வருஷம் இது போல கட்டுக்கோப்பா அந்த கட்சியை கொண்டு வந்தாலே தலைமை இவர் வந்தா தான் சரியா இருக்கும் என்கிற அந்த உணர்வுகள் தொண்டு தொண்டர்கள் மத்தியில வந்து நம்பிக்கை ஏற்படும். நல்ல முறையில கட்சியை செயல்படுத்துறாங்கன்னு இன்னும் பலர் ஆஹ் ஒதுங்கி இருக்கிறவங்க கூட கட்சிக்கு உள்ள இணைவதற்கான வாய்ப்புகளாக வந்து அமையும். இதுதான் தலைமையை நம்ம தேர்ந்தெடுக்கிற முறை.
கண்டிப்பா.
இதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப மூன்று நான்கு ஆண்டு காலமாக நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அந்த கருத்தை செங்கோட்டையன் இன்றைக்கு அந்த தலைமை கழகத்துல நடந்த கூட்டத்துல பிரதிபலிச்சிருக்கிறார். அதே போல பாத்தீங்கன்னா அதிமுக தொண்டர்கள் எப்பவுமே தலைமை என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே ஏத்துட்டு போயிடுவாங்க.
இன்னும்
அந்த நம்பிக்கையில தான் சசிகலா அவர்களையே கூட பொதுக்குழுவால பொதுச் செயலர்னு அறிவிச்சிட்டாங்க, எல்லாரும் யாரும் ஏத்துப்பாங்கன்னு சொல்லிட்டு. நான் தான் ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களுக்கு இல்ல, பொதுக்குழுவுக்கு இப்படி தேர்ந்தெடுக்கிற அதிகாரம் இல்லை, பொதுச் செயலாளர் என்பவர் அதிமுக கட்சியினுடைய தலைவர் என்பவர் அடிப்படை உறுப்பினர்களால தான் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று எதிர்குரல். அன்னைக்கு பாத்தீங்கன்னா இவங்க எல்லோரும் ஓரணியில இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, இன்றைக்கு செங்கோட்டையன் உள்பட எல்லோரும் ஓரணியில இருந்தாங்க. ஆனா யாரும் அந்த தொண்டர்களுக்கு அந்த உரிமை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மா அவர்களும் தொண்டர்களுக்கு ஒரு உரிமையை கொடுத்திருக்கிறாங்க. உங்களுக்கு தான் அந்த பவர், நீங்க தான்ப்பா இந்த அடுத்த தலைவரை முடிவு பண்ணணும், உங்க கையில தான் அந்த உரிமை இருக்குது. அதுதான் தொண்டனுக்கு கிடைத்த மிகப்பெரிய பலம். ஏன்னா உலகத்திலேயே எந்த ஒரு கட்சியிலையும் ஒரு அடிப்படை தொண்டன் நான் ஓட்டு போட்டு தான் என் கட்சி தலைவனை தேர்ந்தெடுக்கிறேன் என்கிற ஒரே கட்சி அதிமுக தான். அந்த உரிமை நம்ம வந்து அதை செயல்படுத்துறோம், செயல்படுத்தல, போட்டி இல்லாம ஒருமுகமாக பேசி முடிச்சுக்கிறோம், அதெல்லாம் வேற. ஆனால் அந்த தொண்டனுக்கு அந்த உரிமையை நீங்க ஏன் எடுக்கிறீங்க? இதுதான் நான் கேள்வி எழுப்பியது. நிச்சயமா அந்த அன்றைய காலகட்டத்துல அது வந்து சசிகலா நியமனம் ஏற்கப்படல. ஆனா அதே தவறத்தான் திருப்ப எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வமும் செய்தார்கள். அப்பவும் இல்ல இது தவறு என்று நீங்க தலைமைச் செயலகத்துல உட்கார்ந்து நான் வாதிட்டேன். அன்னைக்கு செங்கோட்டையன் எனக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் முதலமைச்சராக இருக்கிற பொழுது தலைமைச் செயலகத்துல ஒரு பெரிய அளவுல வாக்குவாதம் வந்துருச்சு. அன்னைக்கு செங்கோட்டையன் தான் வந்து என்ன கையை பிடிச்சுக்கிட்டு, தம்பி வேண்டாம், நம்ம இதை பிறகு ஒரு தடவை பேசுவோம், அவர் ஒரு முதலமைச்சராக தலைமைச் செயலகத்துல அமர்ந்திருக்கிறார், இது போல நம்ம வாக்குவாதம் வேண்டாம் இங்க என்று அழைத்து வந்தார். ஆஹ் பின்னாட்கள்ல பார்த்தீங்கன்னா நாங்க பேசி சொல்றோம், நாங்க ஏன்னா கூப்பிடாமையே பொதுக்குழுவுல வந்து ஆஹ் அந்த விதிகளை திருத்திட்டாங்க. அதை எதிர்த்து தான் நான் நீதிமன்றத்துல வழக்கு போட்டேன். உடனே என்ன வந்து கைது பண்றேன்னாங்க, பண்ணிக்கோன்னு சொன்னேன். அதை வாபஸ் வாங்க வந்தாங்க அந்த வழக்கை. முடியாது, நீ உன்னால என்ன பண்ண முடியுமோ செஞ்சுக்க என்று சொன்னேன். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணி நமக்கு வேண்டாம். நீங்க என்னைக்கு பிஜேபியை எதிர்த்து அரசியல் செய்யறமோ அப்பதான் நம்ம தமிழ்நாட்டுல அதிமுகவாக நம்ம நிமிர்ந்து நிற்க முடியும். தமிழ்நாட்டு நலன்களை பாதுகாப்பதற்கு நம்ம குரல் கொடுக்கணும். தேவைப்படுகிற பொழுது மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக நம்ம நாடாளுமன்றத்திலேயே வாக்களிக்கணும்னு சொன்னாங்க. உடனே என்னை கட்சி விட்டு நீக்கிட்டேன்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி செஞ்சவனுங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன கைது செய்ய போறாங்க, கைது செய்ய போறாங்கன்னு உட்கார்ந்து அலறிட்டு இருக்கான். அதாவது அதிமுக என்பது வந்து லஞ்சத்துக்கும் ஊழலுக்கு எதிரான கட்சி, சாதியத்துக்கு மதத்துக்கும் எதிரான கட்சி. அதனால லஞ்சம் ஊழல் இல்லாத, சாதியம் இல்லாத, தொண்டர்களால அடையாளப்படுத்தப்படுகிற, தேர்ந்தெடுக்கப்படுகிற, ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு தலைமையை உருவாக்குனா நிச்சயமாக அதிமுக இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு வலிமையா இருக்கும். இன்னும் அதிலே இளைஞர்களாக பார்த்து அந்த வாய்ப்புகளை நம்ம கொடுத்தோம்னா இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கு, இப்ப நான் இப்ப நான் புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது எனக்கு இருபத்தஞ்சு வயசு. அப்ப அது போல நீங்க புது அடுத்த தலைமுறையை நம்ம தயார் செய்தோம்னா இன்னைக்கு இருபத்தஞ்சு முப்பது வயசு நாற்பது வயசுல இருக்கிறவங்களை எடுத்தீங்கன்னா அவங்க இன்னும் அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்கு இந்த கட்சியை தாங்கி பிடிப்பாங்க இல்லையா? சோ அது போலதான் இந்த இயக்கம் வந்து வழிநடத்தப்படணும். இதைத்தான் தொண்டர்கள் எதிர்பார்க்கிறாங்க.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.